திருபுவனத்தைச் சேர்ந்த பாமக பிரமுகர் ramalingam கொலை வழக்கில் 5 லட்சம் ரூபாய் சன்மானம் அறிவித்து முக்கிய குற்றவாளியை தட்டி தூக்கியுள்ளது NIA. கைதான நபர் கொலை செயலில் ஈடுபட காரணம் என்ன என வாக்குமூலம் கொடுத்துள்ள செய்தி வைரலாக பரவியுள்ளது. தஞ்சாவூர் மாவட்டம் கும்பகோணம் அருகேயுள்ள திருபுவனத்தைச் சேர்ந்தவர் 45 வயது ramalingam. பாமக பிரமுகரான இவர் இந்து மதத்தின் மீது பற்று கொண்டவர். திருபுவனம் உள்ளிட்ட பகுதிகளில் ஆதி திராவிடர் சமூகத்தைச் சேர்ந்தவர்களை பாப்புலர் ஃப்ரண்ட் ஆஃப் இந்தியா அமைப்பினர் மூளைச்சலவை செய்து முஸ்லிம்களாக மதமாற்றம் செய்து வந்தனர் என்ற குற்றச்சாட்டு எழுந்து வந்தது. இந்த நிலையில் மதமாற்றத்தை பொறுத்து கொள்ள முடியாமல் எதிர்குரல் கொடுத்திருந்தார் ramalingam.
சார், உங்களுக்கு என்னன்னு கேட்டீங்கன்னா, எனக்கு இப்ப தலைவலி மாத்திரை சாப்பிட திருப்பி வருது.
சரி சொல்லுங்க.
உங்களுக்கு இந்து மதத்துல எவனும் இருக்கக்கூடாது. ஏன்னா ரெண்டு பயிலுவலுக்கும் வேலை, முஸ்லீமுக்கு கிறிஸ்தவனுக்கு என்ன வேலைன்னா இந்தியாவை அழிச்சு விடணும்.
ம். அப்படின்னு உங்க என்ன
சொன்னல, எனக்கு நான் எங்க தெருவுல வாங்க, உங்களுக்கு நான் ஒரு வீடு வாங்கி தரேன், இந்த மனையை நான் வாங்கி தரேன், எங்க அண்ணன் வீட்டு மனை தான் உங்களுக்கு வாங்கி தரேன். உங்க தெருவுல எனக்கு ஒரு வீடு வாங்கி தருவீங்களா? எனக்கு முஸ்லீம் தெருவுல ஒரு வீடு வாங்கி இப்போ எங்க இப்ப நொட்டுறாங்க சார்?
சார், முஸ்லீமோட தான் எல்லாரும் சேர்ந்து பழகுறாங்க. நீங்க வந்து சார்
எங்க நொட்டுறாங்க? நான் இந்த மனையை வந்து எங்க அண்ணன் வீட்டு மனை தான் நான் வாங்கி தரேன். இந்த கிறிஸ்தவ தெருல என்னால உங்களுக்கு நான் முஸ்லீமுக்கு வீடு வாங்கி தரேன். உங்க தெருவுல எனக்கு ஒரு வீடு வாங்கி கொடுங்க பாக்கலாம், தருவீங்களா? நான் இப்ப சாமிக்கு படைச்சிட்டு தரேன், நீங்க சாப்பிடுவீங்களா?
சார் என்ன சார், அதாவது எப்படின்னா
நான் சாமிக்கு படைச்சிட்டு தரதை நீங்க சாப்பிடுவீங்களா?
சார், ஃபர்ஸ்ட் கடவுள் சார் முதல்ல இல்ல சார், first யாருன்னு கடவுள் தெரியுமா இல்லையா?
நீங்க சாமிக்கு படைச்ச சார் சார் கேனேனோ சார், நல்லா கேட்டுக்க சார். சார் sir சார் பிரிவினை உண்டு பண்றவங்க சார், நீங்க பிரிவினை உண்டு பண்றவங்க நீங்க.
இல்ல சார், நீங்க கொஞ்சம் கோவப்படுறீங்க.
உண்மையா தம்பி? இல்ல கோவம் இல்ல, என்னுடைய உரிமை, என் தேசம், என் நாடு, என்னுடைய உரிமை, புரியுதுங்களா? நான் சாமிக்கு படைச்சிட்டு கொடுக்கறத நீங்க சாப்பிடுவீங்களா? நீங்க அல்லாவுக்கு படைச்சிட்டு கொடுங்க, நாங்க சாப்பிடுறோம்.
இல்ல சார், என்னன்னா சார் இருக்காங்க.
எங்க மதத்துல சொல்லப்படல சார். இந்தியாவுக்கு நீங்க வாடகைக்கு வந்தவங்க சார். இந்தியா உங்களுக்கு வாடகை வீடு. என் தேசம், என் நாடு, என் மக்கள்.
நீங்க வந்து நீங்க
நீங்க பிரிவினையை உண்டு பண்றீங்க. நாங்க முஸ்லீமு கிறிஸ்தவர்கள் எல்லாரும் சகோதரத்துவமா தான் பாக்குறோம். நீங்க அப்படி பாக்குறதே கிடையாது.
பிரச்சனை என்னன்னா சார் பிரச்சனை என்ன, உங்களுக்கு கூப்பிடல சார், உங்கள்ட்ட பேச இல்ல
என்ன ஏன் நீங்க கூப்பிடுறீங்க? உங்கள்கிட்ட நான் வந்து பேசுனேனா? நாங்க இந்து மதத்தை வாங்க சார், துண்ணூறு பூசுறேன் சார். நீங்க என்ன உங்க தொப்பியை நான் போடுறேன் சார். நான் முஸ்லீம் இல்ல. ஓகே சார், துண்ணூறு எடுத்து போடா. இல்ல துண்ணூறு எடுத்துடா சார்.
சார். ஃபர்ஸ்ட் என்னன்னா யாரு கடவுள்னு அறியணும் ஃபர்ஸ்ட்.
நான் உங்களை ஏத்துக்கிறேன், எங்களை நீங்க ஏத்துக்கிறீங்களா?
அதான் சார் உங்களை ஏத்துக்கிறேன் சார். நீங்க சொல்லணும்ல, வந்து சொல்லணும்ல. நீங்க வாங்க,
வாங்க, அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹமத்துல்லாஹி.
நீங்க வாங்க சொல்லுங்க.
வாங்க. நீங்க ஒரு இந்து மதத்துல பேச சொல்லுங்க.
நீங்க சொன்னீங்கன்னு வச்சுங்களா கேட்கலாம்.
இல்ல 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 சார், ஏன் சார் உங்களுக்கு இந்த வேலை? ஏன் இந்த இந்து மதம் உயிரோட இருக்குங்கிறதா சொல்லுங்க.
இல்ல சார், அப்படிலாம் நினைக்காதீங்க.
ஏன் உங்களுக்கு இந்த வேலை?
பொதுவா நம்ம சொல்ல வந்திருக்கோம்.
பொதுவானா உங்க தெருல சொல்லுங்க சார். எங்க தெருல வந்தாங்க பட்டை போடுங்க பாக்கலாம். போடுங்க சார், சார் போடுங்க சார்.
ஃபர்ஸ்ட் கடவுள்
என்ன கடவுள்? நான் தான் உங்க தொப்பியை போடுறேன். போட்டா போடுறேன்
இது வந்து பாத்தீங்கன்னா போட்டு போட்டுங்க, அது ஒண்ணும் தப்பு இல்ல.
போடுறா. என்ன நான் தான் என்ன சொல்றேன் சார், ஃபர்ஸ்ட் செகண்ட் இல்ல இல்ல, நான் தான் முஸ்லீமா போடுறேன்.
ஃபர்ஸ்ட் பாத்தீங்கன்னா கடவுள் யாரும் சிந்திக்கணும். ஃபர்ஸ்ட் யாரு கடவுள்னு அறிஞ்சு வணங்கணும். தெரியாம என்ன செய்ய வணங்கக்கூடாது அப்படின்னு சொல்ல வரோம் நாங்க.
போட்டோ எடுத்தியா? எட்ட போயிடுறா தம்பி, எப்படியே இந்த பக்கம் வாங்கடா தம்பி, இந்த பக்கம் வாங்கடா.
புரியுதா? யாரு கடவுள் தெரிஞ்சு என்ன செய்யணும்?
அதெல்லாம் இல்ல சார்,
இல்ல சார், யாருன்னு அறிஞ்சு உணக்கணும், தெரியாம நினைச்சு விட
நான் ஏத்துக்கிறேன் சார். நான் பள்ளிவாசல் தொழு வைக்கிறேன், வர ரெடி.
எங்க ஒரு நிமிஷம் பேச விட்டா தானே.
அதெல்லாம் வேணாம். உங்களை தீவிரவாதி சார் நீங்களா?
அப்படி சொன்னீங்கன்னா அப்புறம் எப்படி?
நீங்களா தீவிரவாதி சார். எந்த மதத்தை அழிக்க வந்திருக்கீங்க? ஏதோ கொஞ்சம் நெஞ்சம் இருக்கு, மதம் அதிகம் அழிச்சிருந்துங்கிறீங்க.
ஐயா இங்க பாருங்க, ஃபர்ஸ்ட் நீங்க தீவிரவாதின்னு சொல்றதே வந்து
ஒண்ணுமே வேணாம், ஒண்ணுமே வேணாம். என் கூட 12 மரம் உழைப்பு தான் இறைவன். அல்லாஹ் யாரு தெரியுங்களா? உழைப்பு தான் அல்லாஹ்.
நான் இல்ல சொல்லிட்டேன், உழைக்க கூடாதுன்னு இல்லையா?
அது என் கூட வந்து உழைக்க வாங்க. இன்னைக்கு எனக்கு.
உழைக்க கூடாதுன்னு.
இதன் காரணமாக கடந்த 2019 பிப்ரவரி 5ஆம் தேதி மர்ம நபர்களால் கொடூரமாக கொல்லப்பட்டார் ramalingam. இதுகுறித்து NIA என்ற தேசிய புலனாய்வு முகமை விசாரித்து வந்தது. தொடர் விசாரணையில் தேனி, திண்டுக்கல், கும்பகோணம், திருவிடைமருதூரைச் சேர்ந்த 18 பேர் ராமலிங்கத்தை கொலை செய்தது தெரிய வந்தது. அவர்களில் திருவிடைமருதூர் நடு முஸ்லிம் தெருவைச் சேர்ந்த ரஹ்மான் சாதிக் மற்றும் அவரின் கூட்டாளிகள் கைது செய்யப்பட்டனர். மேலும் திருபுவனத்தைச் சார்ந்த முகமது அலி ஜின்னா, கும்பகோணம் அப்துல் மஜீத், பாபநாசம் புர்கானுதீன், திருவிடைமருதூர் ஷாகுல் ஹமீத் மற்றும் நபில் ஹாசன் ஆகியோரை தேடப்படும் குற்றவாளிகளாக NIA அதிகாரிகள் அறிவித்தனர். அவர்கள் பற்றி தகவல் தெரிவிப்போருக்கு தலா 5 லட்சம் ரூபாய் சன்மானம் வழங்கப்படும் எனவும் அறிவிக்கப்பட்டது. இந்த நிலையில் 5 ஆண்டுகளாக தலைமறைவாக இருந்த முகமது அலி ஜின்னா திண்டுக்கல் மாவட்டம் கொடைக்கானல் பகுதியில் பதுங்கியிருப்பது தெரிய வந்தது. அவரை சுற்றி வளைத்த NIA அதிகாரிகள் நேற்று கைது செய்தனர். இதுகுறித்து கூறிய NIA அதிகாரிகள், ramalingam கொலை வழக்கில் முகமது அலி ஜின்னா உட்பட 18 பேர் மீது சென்னை பூந்தமல்லி சிறப்பு நீதிமன்றத்தில் குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. முகமது அலி ஜின்னாவுக்கு திண்டுக்கல் மாவட்டம் கொடைக்கானல் அருகே பூம்பாறை என்ற கிராமத்தில் பண்ணை வீடு உள்ளது. அங்கு தன் கூட்டாளி ஷாகுல் ஹமீதுக்கு அடைக்கலம் கொடுத்து தானும் தங்கியுள்ளார். அவர் பாப்புலர் ஃப்ரண்ட் ஆஃப் இந்தியா அமைப்பின் முக்கிய நிர்வாகியாக இருந்துள்ளார். தேனி மாவட்டத்தில் உள்ள அந்த அமைப்பின் அறிவகம் என்ற இடத்தில்தான் கொலைக்கான திட்டம் தீட்டப்பட்டுள்ளது. அங்கிருந்துதான் கொலையாளிகள் திருப்புவனத்திற்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளனர். திருவிடைமருதூர், திருப்புவனம் உள்ளிட்ட பகுதிகளில் ஆதி திராவிடர் சமூகத்தைச் சேர்ந்தவர்களை பாப்புலர் ஃப்ரண்ட் ஆஃப் இந்தியா அமைப்பினர் மூளைச்சலவை செய்து முஸ்லிம்களாக மதமாற்றம் செய்து வந்தனர். அதை கண்டித்த ராமலிங்கத்தை கொலை செய்ததாக முகமது அலி ஜின்னா ஒப்புதல் வாக்குமூலம் அளித்துள்ளார் என தெரிவித்துள்ளனர்.